மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்,
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ ஃபர்ஸ்ட் நல்ல விஷயம் என்ன, குட் நியூஸ் என்ன அப்படின்னா, சுனிதா வில்லியம்ஸ் வந்து வெற்றிகரமாக பூமிக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்மளோட முதலமைச்சரும் வந்துட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது ஒரு நல்ல விஷயம் உண்மையிலே. இதை தாண்டி அரசியல்ல என்னென்ன நடக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, Annamalai அப்படின்னாலே அவருக்கு வந்து பல தரப்பினர் வந்து விமர்சனங்களை தான் அவர் மேல முன்வைப்பாங்க. அந்த வகையில திமுக இருக்கக்கூடிய Sekar Babu அவர்கள் வந்து அண்ணாமலையை கண்டிச்சு உன்னால ஒரு 5 மணி நேரம் வந்து இருக்க முடியாதா அமைதியா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ அந்த 5 மணி நேரம் எங்க இருக்க முடியாதா, எப்படி இருக்க முடியாதான்னு அவர் கேட்டிருக்காரு.
ஆமா, அதாவது டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சொன்னதா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாஜக காரங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அந்த 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு எஃப்ஐஆர் காட்டுங்க, யார் கொடுத்தா ஏது கொடுத்தான்னு ஒரு தலையும் தெரியாம காலம் புரியாம ஏதோ ஒண்ணு திமுகவை பழி வாங்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காகவே மத்திய அரசு கீழே இருக்கிற கைக்கூலியா இருக்கிற இடி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரைடு பண்ணாங்க.
ம் ம் ம்
அதுல ஒண்ணுமே மாட்டல, அது அப்பாற்பட்ட விஷயம். இதை வச்சு அரசியல் பண்ணணும். அதாவது பாஜகவுடைய வந்து அவங்களுடைய முழு நோக்கமே என்ன அப்படின்னா, திமுக அரசுக்கு எதனா ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை கொண்டு வரணும். அதாவது பட்ஜெட் எந்த மாதிரி அருமையான ஒரு பட்ஜெட் நம்மளுக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒன்றிய பாஜக அரசு பட்ஜெட்டையும் நம்மளுடைய தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு பாஜக பட்ஜெட்டையும் வச்சு நீங்க கம்பேர் பண்ணதால நம்மளுடைய பட்ஜெட் எந்த அளவுக்கு வந்து சூப்பரா இருக்கு, உயர்ந்திருக்குது அப்படின்றதுக்கு சிறந்த ஒரு நோக்கமா இருக்கு. இதை திசை திருப்புறதுக்காகவே குறை சொல்றதுக்கு வேற வழி இல்லை, பட்ஜெட்டை குறித்து குறை சொல்றது. ஏன்னா மக்கள் வந்து தெளிவா தெரியும், தெளிவா இருக்காங்க.
ம் ஆமா.
பட்ஜெட்ல எந்தெந்த ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க, எப்படியெல்லாம் பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காங்க அப்படின்றத தெள்ள தெளிவா வந்து என்ன பண்ணிருக்கு, பட்ஜெட் வந்து விளக்கிருக்கு.
ம் ம்
ஆனா இதை பொறுக்க முடியாம, இதை தாங்கி கொள்ள முடியாம இந்த மாதிரி பாஜக இருக்கிற நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, எதனா ஒண்ணு திசை திருப்பணும்னா மக்களை, அதுக்காண்டி என்ன பண்ணிருக்காங்க, டாஸ்மாக கண்டித்து என்ன பண்ணிருக்காங்க, போராட்டம் பண்ணிருக்காங்க.
ம் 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 ஆமா.
போராட்டம் பண்றது இயல்பு தான், அதுல எந்த வித மாற்று போராட்டம் பண்றதும் அதை அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே இயல்பு தான்.
ம் ஆமா.
ஆனா நம்ம Annamalai அன்னைக்கு என்னன்னா 5 மணி நேரம் கூட வெயிட் பண்ண முடியல.
ம்
ஏன்னா இப்ப நீங்க போராட்டம் அப்படின்னு வந்துட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஒரு தனியார் மண்டபத்திலயோ இல்ல ஏதோ ஒரு விதத்துல என்ன பண்ணிருப்பாங்க, அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணி வைப்பாங்க.
ம் ஆமா.
ஈவினிங் 6 மணிக்கு மேல என்ன பண்ணுவோம், அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம்
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, 6 மணி ஆகி எங்களை ரிலீஸ் பண்ணல அப்படின்னு. 6 மணிக்கு முன்னாடியே நீங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து இது பண்ணீங்கன்னா எப்படி உங்களை 6 மணி?
ம்
Annamalai அண்ணனுக்கு என்னன்னா, அவர் ஏதோ கொல்கத்தால நிகழ்ச்சியில கலந்துக்கணும் போல இருக்கு, அதனால வந்து நான் போனேன், என்னை விடுங்கண்ணே விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி குழந்தைங்களாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஸ்கூல்ல விடுங்க விடுங்க சொல்லு விட சொல்லுற மாதிரி அதே மாதிரி அண்ணன் வந்து என்ன பண்ணிருக்காரு, அழுதுருக்காரு. ஒரு 5 மணி நேரம் கூட உங்களால போராட்டத்தை வந்து என்ன பண்ண முடியல, கம்ப்ளீட் பண்ண முடியல.
ம்
நீங்களா என்னத்த அரசியல்வாதிகள், என்னத்த போராட்ட வீரர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து என்ன பண்ணிப்பீங்க, சொல்லிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர், இந்து சமய நிலையத்துறை அமைச்சர் Sekar Babu என்ன பண்ணிருக்காரு, வச்சு செஞ்சிருக்காரு. அதாவது ஒரு போராட்டம் அப்படின்னாலே அந்த குணம் இருக்கணும், போராட்ட குணம் இருக்கணும். சும்மா கடமைக்கு நானும் வந்து பண்றேன், சும்மா கடமைக்கு நானும் வந்து செய்யறேன்.
ம்
ஏன்னா உப்பு சப்பு இல்லாத ஒரு போராட்டம் இது.
ம் ஆமா.
நீங்க ஒரு இதுனா ஒரு சாராம்சம் இருக்கணும் இந்த போராட்டத்துல.
ம் ம்
நான் மக்கள் மத்தியில தெரியணும், எங்கள் கட்சி தெரியணும், எங்கள் போராட்டங்கள் தெரியணும், எங்கள் போராட்டங்களுடைய கொள்கைகள் தெரியணும் அப்படின்னா அதுல ஒரு சாராம்சம் இருக்கணும், அதுல எதுனா ஒரு மேட்டர் இருக்கணும், எதுனா ஒரு கொள்கை இருக்கணும். உங்களுக்கு எதுவுமே இல்லை, எதனா ஒண்ணு பண்ணணும், எதனா ஒண்ணு செய்யணும், நாளுக்கு நாள் வந்து பாஜக பத்தி எல்லாருமே பேசணும் அப்படின்றதுக்காகவே இவங்க என்ன பண்றாங்க, உப்பு சப்பு இல்லாம சாரமற்ற ஒரு போராட்டத்தை என்ன பண்றாங்க, இவங்க கையில் எடுக்கிறாங்க.
ஆமா.
அதுதான் மக்கள் வந்து நல்லா தெளிவா இருக்காங்க. ஏன் இவங்க பூச்சாண்டி பண்றாங்கப்பா, காமெடி பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஏன்னா நேற்று தினத்துல ஒரு இடத்துல கோயம்புத்தூர்ல கூட பாத்தீங்கன்னா பாஜகவினர் கோஷம் போடும்போது மோடி ஆட்சியில ஊழல் நடக்குது, அதை கண்டித்து போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, உண்மையை சொல்லியிருக்காங்க.
ம் ஓ.
மோடி ஆட்சி, மோடியில அவங்க கட்சிக்காரங்க அவங்களே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உண்மையை சொல்லிக்கிறாங்க.
ம் ம்
எங்க கட்சியில எங்க ஆட்சியில ஊழல் நடக்குது, எங்க மோடி தலைமையில ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே என்ன பண்றாங்க சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த மாதிரி டிராமா, இந்த மாதிரி எல்லாம் நகைச்சுவை எல்லாம் பயங்கரமா பண்ணுவாங்க பாஜக.
ம் ம்
இந்த 3 மொழி கொள்கையில கையெழுத்து இயக்கம் சொல்லி நடத்தி குழந்தை பிள்ளைங்களாம் வந்து என்னென்ன இதுல கொடுமைப்படுத்துனாங்க.
ஆமா. பிஸ்கெட்டு. ஆமா. ம் ம் ம்
அது மாதிரி காமெடி எல்லாம் பயங்கரமா பண்ணுவாங்க பாஜக காரங்க. இவங்களுக்கு வந்து உண்மையான ஒரு நோக்கமே இருக்காது. உண்மையான ஒரு கொள்கையோட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மறியல்கள் பண்ணாங்கன்னா பண்ணவே மாட்டாங்க.
கிடையாது. ஆமா.
சும்மா கடமைக்குன்னு பண்ணணும். அப்படி கடமைக்குன்னு போய் தான் Annamalai அண்ணன் மாட்டிக்கிட்டாரு. 5 மணிக்கு என்ன விடுங்க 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 விடுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, கதறி இருக்காரு. அது எப்படிங்க விட முடியும்?
ம்
நீங்க எதுக்கு போராட்டத்தை? அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், போராட்டத்துக்கு கலந்து கொடுக்காது.
ஆமா. ம் ம்
நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வேலையை நீங்க பாத்துக்கணும். நானும் போராட்டத்துல வந்து கலந்துப்பேன், என் சொந்த வேலையை பார்ப்பேன்.
ம்
அப்ப எதுக்கு நீங்க ஒரு 5 மணி நேரம் கூட உங்களால வந்து தாக்கு பிடிக்க முடியலன்னா அப்ப நீங்க என்னத்த தலைவர், என்னத்தை நீங்க போராட்டம் நடத்தி என்னத்தை நீங்க பண்ண போறீங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் நம்மளுக்கு முன்வைக்கிறது.
ஆமா. ம் கண்டிப்பா. ஸோ நம்ம எதுவுமே பண்றோம் அப்படின்னா துணிஞ்சு அதில் இறங்கி பண்ணணும். அப்படி இருந்தாதான் வந்து அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். பட் நீங்க எதுவுமே பண்ணாம நான் பண்ணிட்டே இருக்கேன், ஆனா நீங்க எனக்கு அரெஸ்ட்லாம் பண்ணி வைக்க கூடாது, 5 மணி நேரம் இல்லை 5 நிமிஷம் கூட வெயிட் பண்ண முடியாதுன்னு Annamalai வந்து சொல்லியிருக்காரு போல. ஸோ இந்த விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து எப்படி போக போகுதுன்றதை பார்க்கலாம். ஸோ அண்ணாமலைக்கு விமர்சனம் வச்ச மாதிரி விஜய் வந்து Annamalai மேல கோவப்பட்டு பேசியிருக்காராம். ஸோ அது என்ன விஷயம்?
ஆமா, இந்த டாஸ்மார்க் மறியலை வச்சுதான் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, Annamalai அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காரு, பாஜகவினர் சார்ந்தவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, மறியல் போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம் ம் ம்
இதை வந்து விஜய் வந்து என்ன பண்ணிருக்காரு, விமர்சிச்சிருக்காரு. அதாவது ஏற்கனவே ஒரு விஷயத்துல வந்து என்ன பண்ணிருந்தாரு விஜய் வந்து இது மாதிரிதான் வார்த்தையை விட்டு மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா. ம் ம்
ஏன்னா இந்த 3 மொழி கொள்கைகள் ஹேஷ்டாக் கோ பேக் மோடி, அதே மாதிரி கோ அந்த ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே ஒரு விளையாட்டு விளையாட்டிங்கனால ட்விட்டர்ல இதை வச்சு என்ன பண்ணாரு விஜய் வந்து பாசிசமா வேணாம், பாயாசமும் வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ஆ. ம் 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 கலாச்சி பேசினாரு. ஆமா. ம்.
இப்ப திரும்பவும் அதே மாதிரி சொல்லியிருக்காரு விஜய். என்ன அப்படின்னா, இந்த பாஜகவினர் மறியல் போராட்டம் பண்ணியிருக்காங்கல்ல, இது வந்து இவங்க வந்து ஊழல் பண்ற மாதிரி பண்ணுவாங்களாம், இதை இவங்க தட்டி கேட்கிற மாதிரி கேட்பாங்களாம், இதெல்லாம் என்ன நாடகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரை சேர்த்து வச்சு என்ன பண்ணியிருக்காரு நம்ம Annamalai அண்ணன் விமர்சிச்சிருக்காரு.
ம். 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 ம்.
இதை பொறுத்துக்க முடியாம Annamalai அண்ணன் என்ன பண்ணிருக்காருன்னா விஜய வச்சு செஞ்சிருக்காரு.
ம்.
அதாவது சினிமால நடிச்சுட்டு ஹீரோயினை இடுப்பெல்லாம் கிள்ளிட்டு வந்து வந்து நீங்க அரசியல் பண்ணக்கூடாது, அறிக்கை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்காரு, விமர்சனம் பண்ணிருக்காரு.
ஓகே. ம். ம். ம்.
ஆனா இந்த ஏன் விஜயை வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அதாவது என்னப்பா அது தமிழ்நாட்டுல திமுகவை தானே எதிர்த்து இருந்தாரு, பாஜகவை எதுக்கு எதிர்க்கணும், பாஜகவை எதுக்கு விமர்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்து விமர்சனம் இருந்தது. பாஜக வந்து குறிப்பா வந்து விஜயை வந்து எப்படி வந்து விமர்சிக்கணும், ஏன் விமர்சிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே நம்மளுக்கு எழும்புது.
ம்.
அதை கொஞ்சம் அலசி ஆராய்ச்சி பார்த்தோம்னா இங்க தமிழ்நாட்டுல பாஜக வந்து ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கு.
ம்.
என்ன பிளான்னா, எப்படியாச்சும் அதிமுகவை நம்ம கூட்டணியில கொண்டு என்டிஏ கூட்டணியில கொண்டு வந்துடணும்.
ம்.
என்டிஏ கூட்டணியில கொண்டு வந்து இந்த போன சட்டமன்றத்துல 4 சீட்டு பிடிச்சோம்.
ஆமா.
இந்த வாட்டி அட்லீஸ்ட் ஒரு 5 சீட்டுனா பிடிக்கணும், இல்ல அந்த 4 சீட்டு குறையாமனா பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு என்ன பண்றதுக்கு பாஜக சுற்றி தெரியுது.
ம். ம். செயல்படுது. ஆமா.
இப்படி இருக்கும் பொழுது இங்க அதாவது தமிழ்நாட்டுல 2026 எலெக்ஷன்ல ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் விமர்சகரும் என்ன பண்றாங்க, கணிக்கிறாங்க.
ம்.
அதுல தமிழக வெற்றி கழகத்தோட அதிமுக போய் இணையும், இல்ல அதிமுக கூட போய் தமிழக வெற்றி கழகம் ஏதோ ஒண்ணு போயிட்டு இணையும் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை, ரகசிய பேச்சுவார்த்தை ஒண்ணு இருக்குது.
ம்.
சோ அப்படின்ற ஒரு சூழ்நிலை இங்க நிலவுது. ஒருவேளை பாஜக கூட்டணியில அதிமுக வராம விடுறதுக்கு விஜய் ஒரு தடையா இருக்கிறாரு.
ம்.
இது வந்து பிளஸ் வந்து திமுகவுக்கு தான் போவோம். ஏன்னா திமுக வந்து வீழ்த்தணும் அப்படின்றது அதிமுகவோட எண்ணமாவும் இருக்கு, பாஜகவோட எண்ணமாவும் இருக்கு, தமிழக வெற்றி கழக எண்ணமும் அப்படிதான் இருக்கு.
ஆமா. ம். ம்.
ஆனா இங்க அதிமுகவை பாஜக கூட கூட்டணியில விடாம இருக்கிறதுக்கு தடுக்கிறது வந்து விஜய் மட்டும் தான்.
ம்.
சோ விஜயை டார்கெட் பண்ணி நம்ம இது பண்ணிட்டோம்னா திமுக அதிமுகவை கண்டிப்பா நம்ம கூட்டணியில கொண்டு வந்துடலாம், அப்ப நம்ம கணிசமான ஒரு இடங்களை வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் விஜயை தாக்க ஆரம்பிச்சிருக்காரு Annamalai. அதுவும் இல்லாம புசியானது குசியானதெல்லாம் இருக்கக்கூடாது, நீங்களாம் அரசியல பேசக்கூடாது.
ம்.
ஏன்னா சினிமால உக்காஞ்சிக்கிட்டு நீங்க அரசியல் பண்றீங்க, நாங்களாம் தெருவுல வந்து போராடுறோம். முதல்ல நீங்க தெருவுக்கு வாங்க, வந்து போராடுங்க.
ம். ம். ம்.
என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி நீங்க என்ன பண்றீங்க, வீட்லயே உக்காந்து அரசியல் பண்றீங்க.
ஆமா. ம்.
அவர் உங்க தலைவர் வந்து என்ன பண்ணுவாரு, டிவியில சினிமால வந்து சிகரெட் அடிப்பாரு, தண்ணி அடிப்பாரு, எல்லாமே பண்ணுவாரு. வெளியில வந்து டாஸ்மாக்கு வந்து நீங்க வந்து ஆதரவா வந்து நிப்பீங்க. என்ன விளையாட்டு இது, உங்க விளையாட்டுலாம் இது விசித்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
அதே போல படத்துல நடிச்சுட்டு ஹீரோயினை இடுப்பெல்லாம் கிள்ளிட்டு நீங்க வந்து அரசியல் செஞ்சுன்னு இருக்கீங்க, நீங்களாம் வந்து எங்களை விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வச்சு செஞ்சிருக்காரு Annamalai.
ம். ம்.
சோ இதுதான் Annamalai வந்து விஜயை விமர்சிக்கிறதுக்கான காரணம் வந்து அதிமுகவை தன்னுடைய கூட்டணியில வரவிடாம இருக்கிறதுக்கு தடையா இருக்கிறவர் வந்து விஜய் தான். விஜய் நினைச்சா என்ன பண்ணலாம், தமிழ் அதிமுக கூட போய் இணைஞ்சிட்டா பாஜக வந்து இணைகிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
அதனால விஜயை வந்து எப்படியாச்சும் அதிமுக கூட கூட்டணியில சேர விடக்கூடாது, அதிமுக கூட்டணி நம்ம கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காகத்தான் இப்போ விஜய் எதிர்க்கிற அரசியல்ல Annamalai இறங்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம் கண்டிப்பா. சோ நீங்க சொன்ன மாதிரி திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இறங்கலாம், தமிழக வெற்றி கழகம் இறங்கலாம், அதிமுக இறங்கலாம். ஆனா யாரு எத்தனை பேர், எத்தனை பாஜக, எத்தனை தமிழக வெற்றி கழகம் இறங்கினாலும் திமுக வந்து இப்போதைக்கு அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லா விஷயமும் அவங்க தனி ஒரு பாதையில செயல்பட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இவங்க டச் கூட பண்ண முடியாது. அப்படிதான் இப்போ வந்து நிலவரம் இருக்கு. ஸோ தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போன உடனே பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் வேலைகள், அந்த தேர்தலுக்கான வேலைகள் எல்லாமே நடக்கும். அப்போ மக்களோட கருத்து கணிப்பு அப்படின்னு கேட்கும்போது அது தேர்தலுக்கு முன்னாடியே நம்மளால வந்து கணிக்க முடியும் திமுக அரசு எந்த அளவுக்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஸோ பாஜக மாதிரி 1000 பேர் வந்தாலும் திமுக வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்றதுதான் உண்மை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ திமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதிமுகல வந்துட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுனாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து எதனால நான் ஒத்துழைப்பு கொடுத்தேன், ஸோ அதுக்கு பின்னாடி பல பின்னணி காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பன்னீர்செல்வம் ஓப்பன் டாக்கா சொல்லியிருக்காங்களா? ஸோ அது என்ன விஷயம்?
அதாவது சட்டசபையில வந்து நம்ம சபாநாயகர் அப்பாவை வந்து அவர் மேல வந்து நம்பிக்கை இல்லை, அவர் வந்து நீங்க வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க.
ம் ம் ம்
இதுக்கு வந்து அதிமுக சார்பா 66 எம்எல்ஏக்களும் வந்து என்ன பண்ணாங்க இருந்தாங்க.
ம்
ஓபிஎஸ் உட்பட என்ன பண்ணாங்க, எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, அதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க.
ம்
sengottaiyan என்ன பண்ணாரு, ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சட்டசபைக்குள்ள முக்கோணமா இருக்கும், இபிஎஸ், ஓபிஎஸ், sengottaiyan இந்த மாதிரி ஒண்ணு இருக்கும், முக்கோணமா இருக்கும்.
ஆமா. ம் ம் ம்
ஏன்னா அதுக்கு முன்னாடி இபிஎஸ் ஓபிஎஸ் தான் இருந்தது. இப்ப sengottaiyan வந்து என்ன பண்ணிருக்காரு, இபிஎஸ்க்கு எதிராக இருக்கிறதுனால இபிஎஸ் ஓபிஎஸ் அப்படின்ற sengottaiyan அப்படின்ற ஒரு ரேஞ்சில சட்டசபைக்குள்ள இருக்குது.
ம் ம் ம்
இப்படி இருக்கும்போது இபிஎஸ் சார்பா கொண்டு வர தீர்மானத்துக்கு செங்கோட்டையனும் ஓபிஎஸும் சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமா இருந்தது.
ம்
ஆனா எல்லாரும் நினைச்ச மாதிரி இல்லாம செங்கோட்டையனும் ஓபிஎஸ் என்ன பண்ணாங்க, ஆதரவு தெரிவிச்சாங்க. இபிஎஸ் தலைமையில கொண்டு வந்த அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. தீர்மானமும் நடந்தது, நம்பிக்கையில தீர்மான வாக்கெடுப்பு நடக்கும்போது அது தோல்வியில முடிஞ்சது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ ஓபிஎஸ் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு, எப்படிங்க வந்து நீங்க இபிஎஸ்க்கு ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்படுது.
ம்
ஏன்னா உங்களுக்கு அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய போட்டா போட்டிகள், சண்டை சச்சரவுகளா போயிருக்கு, பங்காளிங்களுக்குள்ள சண்டை மாதிரிலாம் போயிட்டு இருக்கு.
ம் ம்
நீங்க எப்படி வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ஓபிஎஸ் பக்கம் வைக்கும் போது அவரு சின்னதா ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு.
ம்
ஏங்க, அதிமுக கொண்டு வர தீர்மானத்துக்கு அதிமுக உறுப்பினர் அப்படின்ற ஒரு முறையில, அதிமுக எம்எல்ஏ அப்படின்ற ஒரு முறையில நான் ஆதரவு தெரிவிச்சேன், இதுல என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, போட்டுட்டு போயிட்டாரு.
சோ இதை நம்ம வந்து கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏன்னா இபிஎஸ் வந்து பொதுச் செயலாளராக பதவியேற்றார்.
ஆமா.
பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு என்ன பண்ணாரு, ஓபிஎஸ் தூக்குனார்.
ம். ம்.
ஓபிஎஸ் மட்டும் தூக்கல, ஓபிஎஸ்ஐ சார்ந்த எல்லா நிர்வாகிகளும் அடிமட்ட தொண்டை முதற்கொண்டு மேல்மட்ட நிர்வாகிகள் வரைக்கும் என்ன பண்ணாரு, எல்லாரையும் என்ன பண்ணாரு, தூக்கிட்டாரு.
ம்.
சோ அப்போ ஏடிஎம்கேக்கும் ஓபிஎஸ்க்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற ஒரு ரேஞ்ச் உண்டாச்சு. இது வந்து நாளடைவுல சட்ட போராட்டத்துக்கும் போச்சு, உயர் நீதிமன்றத்துக்கும் போகும்போது தீர்ப்பு எந்த மாதிரி வந்தது அப்படின்னா, ஓபிஎஸ் கட்சி வெட்டி கட்டக்கூடாது, லெட்டர் படி யூஸ் பண்ணக்கூடாது, கொடி கூட யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்து என்ன பண்ணுச்சு, ஓபிஎஸ்க்கு எதிராகவே வந்து என்ன பண்ணுச்சு வந்து இபிஎஸ் தரப்பு ஜெயிச்சிட்டாங்க.
ம். ம். ஆமா. ம். ம்.
ஸோ ஒன்னால ஆரவாரம் பண்ணாங்க, பரவாயில்லப்பா ஓபிஎஸ் வேஷ்டி கட்ட விடல, கரை வெட்டி கட்ட விடல, அவரு கார்ல போகும்போது கொடி கட்ட விடல, அவர் admk என்ற பேரை யூஸ் பண்ணக்கூடாதுல அப்படின்ற ஒரு ரேஞ்சு கொண்டு வந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா தன் கங்கணம் கட்டின்னு ஆடின்னு இருந்தாங்க.
ம்.
ஆனா இங்க ஓபிஎஸ் சொல்ற வார்த்தை உன்னிப்பா கவனிக்க வேண்டியது இருக்கு. நான் அதிமுக எம்எல்ஏ அப்படின்ற முறையில நான் என்ன பண்ணேன், அதிமுகவே இல்லைங்க நீங்க அப்படின்னு தான் இபிஎஸ் சொன்னாரு.
ம். ம்.
ஆனா இங்க இவர் அதிமுக எம்எல்ஏன்றாரு, இதுல எங்க இடிக்குதே அப்படின்னு வந்தா நம்ம கொஞ்சம் யோசிக்கணும்.
ம். ம்.
இதை வந்து இபிஎஸ் கண்டனம் தெரிவிக்காம இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பிரஸ் மீட் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் அதிமுகவே இல்ல, நீங்க அதிமுக அதிமுகன்றீங்க, நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு பொங்கி இருந்த இபிஎஸ் இப்போ ஓபிஎஸ் சொல்ற ஒரு கருத்துக்கு இவர் சைலண்டாவே இருக்காரு இபிஎஸ்.
ஆமா. ம். ம்.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் இணையறதுக்கான ஒரு இணக்கமான சூழல் வந்துருச்சோ அப்படின்ற ஒரு செய்தியும் நம்மளுக்கு வருது.
ம்.
ஏன்னா இபிஎஸ் எந்த அளவுக்கு மூர்க்கமா இருக்காரோ அதிமுகல 2026ல அவரு வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு எந்த வித வாய்ப்பும் இல்லை.
ம். ம். ம்.
நீங்க இணக்கமா போனீங்கன்னா தான் 26ல எதிர்கட்சியா கூட நீங்க வர முடியும், இல்ல கட்டி எதிர்கட்சியில கூட நீங்க உட்கார முடியாது அப்படின்ற சூழ்நிலையை எல்லா நிர்வாகிகளும் உளவுத்துறை முதற்கொண்டு அவருக்கு என்ன பண்ணிச்சு, விலைக்கு சொல்லிருச்சு.
ம். ஆமா. ம். ம்.
சோ அதனால இப்போ ஓபிஎஸ் கூட இணக்கமா போயிடலாம்.
ம்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா sengottaiyan என்ன பண்றாரு, போர்க்குடி தூக்கியிருக்காரு.
ம்.
ஆளாளுக்கு போர்க்குடி தூக்குறாங்க, நம்ம சமாளிக்க முடியல, சரி ஓகே நம்ம ஓபிஎஸ் கூட இணைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ஓபிஎஸ் போற பாதையில அண்ணன் இபிஎஸ் வந்து இணையறதுக்கான ஒரு இணக்கமான சூழ்நிலைன்னா அவர் தைரியமா சொல்றாருல, ஓபிஎஸ் சொல்றாருல, நான் அதிமுக உறுப்பினர் அப்படின்றதுனாலதான் நான் வந்து என்ன பண்ணேன், சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்றாருல.
ம். ம். ம்.
அப்ப இதை மறிச்சு பேசணும்ல, இபிஎஸ் மறிச்சு பேசவே இல்லையே.
ஆமா. ம்.
அப்ப இதுல இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒண்ணு இணக்கமான ஒரு சூழ்நிலை வருது அப்படின்ற ஒரு தோற்றம் தான் நம்மளுக்கு முன்னாடி வருது.
ம். ம்.
ஸோ எதுவாக இருந்தாலும் அதிமுக எம்எல்ஏ அப்படின்ற ஒரு உரிமையில தான் நான் இபிஎஸ் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சேன் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்றதும், இதை எதிர்க்காம சட்ட பண்ணாம அவரு அமைதியா இருக்கிறதும் ஏதோ ஒரு சூழலை உண்டாக்குது அதிமுகல, அது இணக்கமான ஒரு சூழ்நிலை தான் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நம்ம கிட்ட இருக்கு.
ஸோ நீங்க சொன்னீங்க ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் இணக்கமான ஒரு உறவு இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இபிஎஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, sengottaiyan ஐ வந்து கட்சியில இருந்து நீக்கிறதுக்கான ஒரு சில செக் வச்சுக்கிட்டு இருக்காராம். ஸோ அது என்ன விஷயம்?
ஆமா, அதாவது இபிஎஸ்க்கும் sengottaiyaனுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு முற்றும் மோதல் போக்கு தான் இருந்துட்டு வருது, இன்னமும் இருந்துட்டு வருது.
ம். ம். ஆமா.
அதை வந்து நம்ம சட்டசபையில கூட நம்ம எதிரொலிச்சது என்னன்னா, அதிமுக போற அந்த கேட் வழியா கூட அவர் என்ன பண்றதுல போறது இல்ல, அதிமுக எம்எல்ஏக்கள் போற கேட் வழியா கூட போறது இல்ல, மூன்றாம் எண் கேட் வழியா தான் அவர் என்ன பண்றாரு, வந்துட்டு போயிருக்காரு.
ம். போறதில்ல. ம். ம்.
இது ஓபிஎஸ் நம்ம முதல்வர் அப்படி யூஸ் பண்ற ஒரு கேட் வழியா தான் இவர் என்ன பண்றாரு, வந்துட்டு போறாரு.
ம்.
அதிமுக எம்எல்ஏ கூட்டத்திலேயே போய் கலந்துக்கிறதுல, எதிர்கட்சி தலைவருடைய ரூம்லயே போயிட்டு இவர் என்ன பண்றதுல போறாரு.
ம்.
சட்டசபைக்கு ஸ்ட்ரெயிட்டா உள்ள போறாரு, ஸ்ட்ரெயிட்டா வெளியே வர்றாரு. இந்த ஒரு இதுவா இருந்தது.
ம்.
சட்டசபையில கூட sengottaiyanஐ வந்து முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து போயிட்டு சமாதானப்படுத்த இந்த நியூஸ் எல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணோம், கேள்விப்பட்டிருந்தோம்.
ம். ஆமா,
சோ அப்ப ஏதோ ஒண்ணு இருக்குப்பா, இபிஎஸ்க்கும் sengottaiyaனுக்கும் நடுவுல ஏதோ ஒரு விரிசல் இருக்கு, அது கன்ஃபார்மா இருக்கு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தபோது இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக ஒரு பிளான் போடுது.
ம்.
என்ன பிளான்னா, இபிஎஸ் இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒன்று இணையவே இணையாது, நீங்க 2026 எலெக்ஷன்ல எங்க கூட கண்டிப்பா கூட்டணி வைக்கணும், அதுக்கு தடையா இருக்கிறாரு இபிஎஸ்.
ம். ம்.
ஏன்னா ஜனங்க மத்தியில, பொதுமக்கள் மத்தியில என்ன சொன்னாரு, என்றென்றைக்கும் நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்க போறதே இல்ல, 2024 நாடாளுமன்ற எலெக்ஷன் கூட இல்ல, 26லயும் அதுக்கப்புறம் வர எலெக்ஷன்ல எதுலயுமே நாங்க பாஜக கூட கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்ன இபிஎஸ் இவ்வளவு பிடிவாதமா இருக்காரு. மற்ற கட்சிகள், அதாவது தமிழக வெற்றி கழகத்துல உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருக்கிறாரு. அதனால இங்க இபிஎஸ் இருக்க வேலை நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து என்ன பண்றாங்க, முன்வைக்கிறாங்க. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, sengottaiyan போன்ற முன்னாள் தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, இபிஎஸ் எதுக்கு வச்சுக்கணும், அவரை வெளியே அனுப்புங்க, sengottaiyan தலைமையில நம்ம என்ன பண்ணுவோம், அதிமுக ஒன்றிணைச்சு பாஜக கூட இணைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இந்த அஜெண்டாவை சொன்னதால் அவங்கள வந்து என்ன பண்ணிருக்காங்க, சம்மதம் தெரிவிச்சாங்க.
ம். ம். ஆமா. ம்.
ஓகேங்க, sengottaiyan வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்து ஜெயலலிதா காலத்து அரசியல்வாதியா இருக்கிறாரு, அவர் எல்லாமே இணக்கமா தான் போவாரு, அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா sengottaiyan வழியை சமீப காலத்துல பாத்தீங்கன்னா மோடியை புகழ்ந்து பேசுறாரு, எடப்பாடியை இகழ்ந்து பேசுறாரு, அந்த ஒரு மோதல் தான் இருக்குது.
ஆமா. ம். ம்.
சோ இதை வந்து பயன்படுத்தி பாஜக என்ன பண்ணுதுன்னா, இபிஎஸ் ஓரம் கட்டிட்டு sengottaiyanஐ எடுத்துட்டு வந்து நம்ம நிப்பாட்டுவோம், sengottaiyanஐ நிப்பாட்டிட்டுனா ஆட்டோமேட்டிக்கா அதிமுக ஒன்றிணைஞ்சிரும், ஒன்றிணைந்து பாஜகவோட கூட்டணி வச்சு நம்ம களம் காணலாம்.
ம்.
ஏன்னா இப்போ ஓபிஎஸும் பாஜக கூட கூட்டணி வைக்க விரும்புறாங்க, டிடிவி தினகரனும் பாஜக கூட கூட்டணி வைக்க விரும்புறாங்க, சசிகலாவும் பாஜக கூட கூட்டணி வைக்க விரும்புறாங்க, எஸ்பி வேலுமணி போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்களும் நம்ம பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு விரும்புறாங்க. எடப்பாடி, ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார் போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, பாஜக கூட கூட்டணி வைக்க கூடாது அப்படின்ற ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள், ஒரு சில நிர்வாகிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா, பாஜக கூட கூட்டணியே வேண்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அதனால sengottaiyanஐ எடுத்துட்டு வந்து நிப்பாட்டிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி வெளியே அனுப்பிட்டா ஆட்டோமேட்டிக்கா அதிமுக ஒன்றிணைஞ்சிரும், நம்ம பாஜக கூட்டணி வச்சு 2026 எலெக்ஷன்ல காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பிளான் போடுது. இதன் மத்தியில எடப்பாடியோட மைத்தனர் வெங்கடேசன் என்ன பண்றாரு, ஒரு புது பிளான் போடுறாரு. அதாவது லோக்கல் பாடி பாலிடிக்ஸ் இருக்குல்ல, ஈரோடு மாவட்டத்துல sengottaiyanுக்கு ஆப்போசிட்டா நிறைய நிர்வாகிகளை ஏவி sengottaiyanை கட்சியை விட்டு நீக்கணும், அவர் மேல அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டையை கலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா புதுவிதமான ஒரு குட்டையை கலக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியோட மைத்துனர் வெங்கடேஷ் என்ன பண்றாரு, ஒரு சில கருப்பண்ணன் அந்த மாதிரி ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் மூத்த நிர்வாகிகள் கிட்ட ஆலோசனை நடத்ததா நமக்கு என்ன பண்றது செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ம் ம் ஓ, புது விதமான ஒரு செக். ம் ம்
சோ இதன் மத்தியில எடப்பாடிக்கு எப்படி இருந்தாலும் செக்கு தான். நீங்க sengottaiyanை வெளியே அனுப்புனாலும் உங்களுக்கு செக்கு தான், sengottaiyanை உள்ள வச்சீங்கனாலும் உங்களுக்கு செக்கு தான். இப்ப வந்து நான் சொன்னா மெல்லவும் முடியாம விழுங்கவும் முடியாம ஒரு சூழ்நிலை தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு.
ம்
அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, ஒண்ணு அதிமுக ஒன்றிணையணும், இல்ல என்ன பண்ணணும், சைலண்டா போய் பாஜக கூட என்ன பண்ணணும், கூட்டணி வைக்கணும்.
கூட்டணி வச்சுக்கணும்.
இந்த ஒரு கட்டாயத்தினால நிர்பந்திக்கிறாங்களா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சோ எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி சேர்ந்த ஊழலோட ஃபைல் எல்லாம் டெல்லி பாஜக கிட்ட இருக்குது.
ம்
சோ அந்த ஃபைல் அவர்கிட்ட இருக்கிறதுனால இப்போ அவருக்கு வேற வழியே இல்லை, பாஜக கூட கூட்டணி வச்சேதான் ஆகணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்துல இருக்குது.
ம்
ஆனா ஒரு புறம் எடப்பாடியோட மைத்தனர் வெங்கடேசன் என்ன பண்றாரு, sengottaiyanை எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டணும், ஈரோடு லோக்கல்ல வந்து அவர் இருக்கவே கூடாதுங்க, அவர் ஆட்டோமேட்டிக்கா கட்சியை விட்டு வெளியே தூக்கணும், அவரை தூக்கிட்டா எல்லாமே வேலையை கிடையாது.
ம்
ஏன்னா sengottaiyan இருக்கிற வரைக்கும் எடப்பாடி அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு கொஞ்சம் ஆபத்தா தான் இருக்கும். ஏன்னா இருக்கிற சீனியர்ல ஒரு முக்கியமான சீனியர்.
ஆமா.
அதனால அவரை அடுத்ததை கொண்டு வரதுக்கு எல்லாருமே ஓகே சொல்லிட்டாங்க. எஸ்பி வேலுமணி, தங்கமணி, இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே ஓகே சொல்லிட்டாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் ஆபத்து தான் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி மைத்துனர் இப்படி ஒரு பிளான் போட்டதும் நம்ம செய்தி வருது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது.
ஸோ அதிமுகல இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி sengottaiyanை வெளியெடுக்கிறாரா, ஓபிஎஸ் வெளியெடுக்கிறாரா, இல்ல சசிகலாவை சேர்த்துக்கிறாரா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக முதல்ல முழுசா இருக்கா இல்லையா, அதுல எடப்பாடி இருக்காரா இல்லையான்றதுதான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதுவுமே நமக்கு கூடிய சீக்கிரம் தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாளுக்கு நாள் அரசியல்ல பல நிகழ்வுகள், பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதை தான் வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு தினமும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசு நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.